ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் நிற்கிறது என்னோடய வயலில். நான் இப்போ உங்களுக்கு கத்தரி செடி நட்டு முழுசாக காட்ட போகிறேன். அதாவது அதோட நடவு முறை, நான் என்னென்ன போட்டு நடுறேன். இது சீக்கிரமாக வேர்ப்புழு பாதிக்கக்கூடிய ஒரு இனம்தான் இந்த கத்திரி வகை. அதை வந்து என்னென்ன போட்டு நடுறேன், எவ்வளோ டிஸ்டன்ஸில் நடுறேன் என்கிறத முழுமையாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல என்ன பண்ண போகிறேன்னா, முதல்ல நான் அந்த வாழை நட்டிருந்த இடம், அந்த இடத்துல வந்து இந்த சூடலின் பவுடர் போட்டு மொத்தமாக விரித்து போட்டு நான் மண் கிளையில் பண்ணி போட்டேன். உடனே நட வேண்டியது 10 நாள் ஆயிடுச்சு. இந்த சரியான மழை, அதனால் நட முடியலை. நான் மீண்டும் நம்ம தை நடக்கூடிய இடத்துக்கு ஒரு சிறு கிளையில் பண்ணி போட்டிருக்கிறேன் பாருங்கள். ஒரு 3 இன்ச் ஆழத்துக்கு. ஏற்கனவே முன்னாடி ஒரு அடி ஆழத்துக்கு கிளையில் பண்ணி போட்டது. அந்த இடத்த இப்போ நம்ம தை நடுறதுக்காக சமன் பண்ணுறேன். இதோட அகலம் ஒரு 2.75 3 அடி இருக்கட்டும், குறையாம. சரியா? ஓகே. அதுக்கு மேலே பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் சூடோலின் பவுடர் போடுறேன் மீண்டும் மேலே. அதுக்கு மேலே பாருங்க, காய போட்ட சாணி ஒரு இப்படி விரிச்சு போடுங்க. இந்த முறை வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் தக்கலைக்கு இந்த பக்கம் நாங்கள் செய்யக்கூடிய முறை. இது வந்து வீட்டிலையும் எல்லா இடமும் எல்லா தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் அழகாக இந்த முறையை பின்பற்றி கத்திரி நடலாம். இப்போ இதுக்கு மேலே தெளிக்கிறதுக்காக நான் சூடோலின் பவுடர் போட்டு தண்ணியில் கலந்து எடுத்துக்கிறேன். சாணி போட்டோம்ல, அதுக்கு மேலே அந்த தண்ணியை நினைக்கிறேன் பாருங்க.
அதுக்கு முன்னாடி உங்கள் எல்லார்ட்டையும் ஒன்று கேட்குறேன். இந்த டப்பாவை எங்கே எந்த வீடியோவில் பார்த்தீங்க ஞாபகம் உள்ளவங்க இந்த வீடியோவில் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கத்திரி செடி வெளியே இருந்து வாங்கிட்டு வந்திருக்கிறேன். ஒரு தையோட விலை வந்து அதிகமாக கிடையாது, 2 ரூபா தான். ஏன்னா அந்த ட்ரையோட அங்கே அழகாக முளைக்க வச்சு தருவாங்க. ஒரு முழு வேரோட அப்படியே இருக்கும். நம்ம நட்டாலும் சீக்கிரமாக வாடி போகாது. இப்போ நடக்கூடிய இடைவெளி சொல்கிறேன், 2க்கு 2.5. அது எந்த பக்கமாகனு எடுத்துங்க, 2க்கு 2.5 அளவில் நான் நடுறேன். நட்டுக்கிட்டு அப்படியே இதை பாருங்கள், நான் குழி எடுத்து நடுறேன். இப்படி அமுக்கும்போ இந்த கல் மூட்டையில் இருக்கக்கூடாது. அப்புறமா இந்த மூடோட சேர்த்து கை வச்சு அமுக்கக்கூடாது. தூரத்துல இருந்து கை வச்சு இப்படி அழுத்தி விடுங்க. இதை பாருங்க, மீண்டும் சொல்கிறேன், அந்த அமுக்குற நம்ம அழுத்தி விடுவோம்ல, அது கவனம். இந்த கல் வந்து இந்த செடியில் பட்டாச்சுன்னா செடி அப்படி அமுங்கி ஒடிஞ்சிரும். அதனால் மண்ணை தூரத்தில் இருந்து இப்படி வச்சு அழுத்தி விடுங்க.
ஓகே, தடம் ரெடி பண்ணதை பற்றி மீண்டும் சொல்கிறேன். நான் வாழை நட்டுருந்த தடம் அதாவது 10 அடி அகலம் இருக்கும். இந்த பக்கம் தை நட்டுருக்க பார்த்தீங்களா, அதே மாதிரி சிறு கிளையில் பண்ணி போட்டிருக்கிறேன். ஓகே, அதாவது நடுப்பகுதியில் நம்ம உரம் போடுறதுக்கும் நடக்கிறதுக்கும் மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்காக நடுப்பகுதியில் வழி போட்டிருக்கிறேன். மீதி ஓடையிலேருந்து தண்ணி ஊற்றலாம், இந்த பக்கம் ஓடையிலேருந்து தண்ணி ஊற்றலாம், அந்த பக்கத்தில் நின்றுட்டு உரம் போடலாம், எல்லாம் பண்ணலாம். தை நட்டை பார்த்தீங்க, தண்ணி ஊற்றுறேன். தண்ணியும் ஸ்ப்ரே வடிவில் தான் ஊற்றுங்க. முளைச்சு அதாவது இருந்து நல்ல வேரோட இருக்குது, அதனால் சீக்கிரம் வாடாது. இருந்தாலும் ஒரு நாளைக்கு 4 இல்லைன்னா 5 தண்ணியாவது ஊற்றணும். தண்ணி ஊற்றின பார்த்தீங்க 4-5 நாள் வரைக்கும் ஆகிற வரைக்கும் முளைச்சி நல்லா 4-5 நாளில் முளைச்சி நல்லா ஸ்டேன் ஆயிரும். அந்த ஸ்டேன் ஆகிற வரைக்கும் நம்ம தண்ணி ஊற்றிக்கிட்டு தினமும் சாயங்காலம் அதாவது 4 மணிக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டு 1 மணி நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இந்த தைகளை பாருங்கள், புரண்டு கிடக்குல, இந்த தைகளை ஒரு இது மாதிரி ஒரு கம்பெடுத்து இப்படி தட்டி நூற்று விடுங்க. அப்போது இந்த மண் இலையில பட்டிருந்தா மண் அப்படியே போயிடும், தண்ணி இது நிமிந்துக்கும், காலையில் நல்லா ஸ்டெடியாக நிற்கும். சரியா? ஓகே, இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய கத்திரி நடவு வீடியோ பார்த்த நல்ல கொண்ட அனைவருக்கும் மீண்டும் நன்றி கலந்த வணக்கம். நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு முத உரம் வைக்கக்கூடிய வீடியோவை போடுவேன், அதை பாருங்கள். நான் இந்த நடவு முறை வந்து எங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தக்கலைக்கு இந்த பக்கம் நாங்கள் செய்யக்கூடிய முறை இது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம். Bye bye.